இன்னைக்கு நம்ம கையில இருக்கிறது ஒரு பெரிய கேள்வி. அமெரிக்காவோட ஒரே ஒரு எச்சரிக்கை ஈரான்ல நடக்க இருந்த 800 மரண தண்டனைகளை நிஜமாவே நிறுத்துச்சா?
இதுதான் இப்போ வெள்ளை மாளிகை சொல்ற கதை. ஆனா இந்த கதைக்கு இன்னொரு பக்கம் இருக்கிற மாதிரியும் தெரியுது.
ஆமா, ஈரான்ல இப்போ அரசுக்கு எதிரா போராட்டங்கள் நடக்குது. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த போராட்டங்கள்ல ஒரு 800 பேரை தூக்குல போட ஈரான் திட்டம் போட்டதாகவும், ஆனா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்போட நேரடி தலையீடால அது நின்னுடுச்சுன்னு ஒரு செய்தி.
ஆனா இந்த பரபரப்புக்கு நடுவுல மனித உரிமை அமைப்புகள் சொல்ற ஒரு விஷயம் நம்மள உறைய வைக்குது.
எது அது?
இதே போராட்டங்கள்ல இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 2600க்கும் அதிகமான மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க.
ஐயையோ!
இந்த நிஜத்துக்கு முன்னாடி தான் நம்ம இந்த 800 மரண தண்டனைகள் பத்தின விவாதத்தையே பார்க்கணும்.
கரெக்ட்.
இது வெறும் வார்த்தை போர் இல்ல. இது ரெண்டு நாடுகளோட கௌரவ பிரச்சனை.
கௌரவ பிரச்சனையா?
இன்னும் சரியா சொல்லணும்னா, ஒரு பக்கம் பப்ளிக் டிப்ளமசி, அதாவது தங்களோட செல்வாக்க காட்டுறது. மறுபக்கம் சேவிங் ஃபேஸ், அதாவது முகத்தை காப்பாத்திக்கிறது. இதுக்கு நடுவுல நடக்கிற மோதல் தான் இது.
ஓகே, அப்போ அமெரிக்கா தங்களோட பவரை காட்ட விரும்புது.
அதே சமயம் ஈரான் யாருக்கும் நாங்க அடிபணிய மாட்டோம்னு காட்ட வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. இதுக்குள்ள உண்மை எங்க இருக்குன்னு தான் நாம தேட போறோம்.
சரி, அப்போ முதல்ல அமெரிக்கா தரப்புல இருந்தே ஆரம்பிக்கலாமே. வெள்ள மாளிகையோட பத்திரிகை செயலாளர் கேரோலின் லெவிட் அவங்க அறிக்கை தான் இந்த புயலையே கிளப்பி விட்டது.
ஆமா, அந்த அறிக்கை ரொம்ப நேரடியா இருந்துச்சு. எந்த சுத்து வளைப்பும் இல்ல.
என்ன சொல்லியிருக்காங்க அதுல?
அதிபர் ட்ரம்ப்பும் அவரோட குழுவும் ஈரான் அதிகாரிகளுக்கு நேரடியா ரொம்ப கடுமையான ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க. அதோட விளைவா நேத்து நிறைவேற்றப்பட இருந்த 800 மரண தண்டனைகள் நிறுத்தப்பட்டிருக்கு. இதுதான் அதோட சாரம்.
அவ்வளவு நேரடியாவா?
அது மட்டும் இல்ல, போராட்டக்காரர்களை கொல்றத நீங்க நிறுத்தலைன்னா ரொம்ப கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும்னு ட்ரம்ப் பர்சனலா எச்சரிச்சதாகவும் அந்த அறிக்கை சொல்லுது.
கேட்கவே ஒரு அதிரடி சினிமா சீன் மாதிரி இருக்கு. அமெரிக்க அதிபர் போன்ல மிரட்டுறாரு, உடனே 800 உயிர்கள் காப்பாற்றப்படுது. இதுதானே அவங்க சொல்ல வர கதை?
நிச்சயமா. இது அவங்களோட அதிகபட்ச அழுத்தம் பாலிசிக்கு கிடைச்ச வெற்றியா காட்டிக்க முயற்சி பண்றாங்க. ஆனா இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது வெறும் வார்த்தைகளோட நிக்கல.
அப்ப வேற என்ன செஞ்சாங்க?
இதுக்கு பின்னாடி சில உறுதியான நடவடிக்கைகளும் எடுத்திருக்காங்க. உதாரணமா, ஈரான்ல இந்த போராட்டங்களை ஒடுக்கினதா சொல்லப்படுற 5 உயர் அதிகாரிகள் மேல புதிய பொருளாதார தடைகள் போட்டிருக்காங்க.
ஓ, அப்போ இது பொதுவான தடைகள் இல்ல, குறி வச்சு தாக்குறாங்க.
கரெக்ட். ஆனா இதை விட முக்கியமான ஒரு நடவடிக்கை இருக்கு. அதுதான் ஈரான் தலைவர்கள் வெளிநாட்டு வங்கிகளுக்கு அனுப்புற பண பரிவர்த்தனைகள். அத கண்காணிக்கவும் தேவைப்பட்டா முடக்கவும் அமெரிக்கா ஒரு தனி பிரிவையே அமைச்சிருக்கு. யோசிச்சு பாருங்க.
ஒரு நாட்டோட பொருளாதாரத்தை முடக்கிறத விட அந்த நாட்டு தலைவர்களோட தனிப்பட்ட சொத்தை குறி வைக்கிறது எவ்வளவு பெரிய அழுத்தம்.
ஆமா, இது நேரடியான தாக்குதல் மாதிரி.
அதனாலதான் அந்த கடுமையான விளைவுகள்ங்கிறது இனிமேல் வராது, அது ஏற்கனவே ஆரம்பிச்சிடுச்சுன்னு சொல்ற மாதிரி ஒரு மெசேஜ் இது.
அப்போ இந்த அழுத்தம் தனிப்பட்ட தலைவர்கள் மேலையும் இருக்கு. இது இந்த மோதுதலுக்கு ஒரு புது பரிமாணத்தை கொடுக்குது.
சரிதான்.
இந்த பெரிய அரசியல் நகர்வுகளுக்கு நடுவுல இந்த விவகாரத்துக்கு ஒரு மனித முகமும் இருக்கு. 800ங்கிறது ஒரு நம்பர் தான். ஆனா சில சமயம் ஒரே ஒருத்தரோட கதை தான் ஒரு பிரச்சனையோட மொத்த வலியையும் நமக்கு உணர்த்தும்.
உண்மை.
இங்கே அந்த முகமா இருக்கிறது 26 வயசான எர்ஃபான் சோல்தானி, ஒரு போராட்டக்காரர். அவர் கைது செய்யப்பட்டு ஒரு வாரத்துக்குள்ள தூக்குல போடப்படலான்னு ஒரு செய்தி பரவுச்சு.
உலக அளவுல அது பெரிய அதிர்வலைகளை உருவாக்குச்சு.
ஆமா, அப்புறம் திடீர்னு அவரோட குடும்பத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி வந்துச்சு. அவரோட மரண தண்டனை ஒத்தி வைக்கப்பட்டுச்சுன்னு.
எல்லாரும் நிம்மதி பெருமூச்சு விட்டாங்க.
ஆனா அந்த நேரத்துல தான் ஈரான் அரசு தொலைக்காட்சி IRIB ஒரு குண்டை தூக்கி போடுது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எர்ஃபான் சுல்தானிக்கு மரண தண்டனையே விதிக்கப்படலன்னு சொல்றாங்க.
இப்போ எதை நம்புறது? இதுதான் இந்த முழு பிரச்சனையோட மையப்புள்ளி.
ஆமா, குடும்பம் ஒன்னு சொல்லுது, அரசு வேற ஒன்னு சொல்லுது.
இந்த முரண்பாடு வேணுமே உருவாக்கப்படுதான்னு ஒரு சந்தேகம் வருது. பாருங்க, ஒரு தண்டனை ஒத்தி வைக்கப்பட்டதுங்கிறதுக்கும் விதிக்கவே படலங்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
ஆமா, ரெண்டும் வெவ்வேறு விஷயங்கள்.
ஒன்னு ஆபத்து இன்னும் இருக்கு, தள்ளி போயிருக்குன்னு சொல்லுது. இன்னொன்னு ஆபத்தே இல்லன்னு சொல்லுது. இந்த மாதிரி சூழல்ல எது உண்மைங்கிறத விட எந்த கதை பவர்ஃபுல்லா இருக்குங்கிறது தான் முக்கியமாயிடுது.
இதத்தான் இப்போ போஸ்ட் ட்ரூத் உலகம்னு சொல்றாங்களோ? அதாவது டேட்டாவை விட எமோஷனலான கதைகள் தான் மக்கள் மனசுல நிக்குதுன்னு.
மிகச்சரியா சொன்னீங்க. இது தகவல்களை வச்சு நடத்துற ஒரு போர். எர்ஃபான் சோல்தானியோட குடும்பம் சொல்றது ஒரு மனித உணர்வுகளை தூண்டுற கதை. ஈரான் அரசு சொல்றது அதிகாரத்தோட குரல். இதுல நீங்க எதை நம்புறீங்கிறது நீங்க யாருடைய பக்கத்துல இருக்கீங்கங்கிறத பொறுத்தது.
அப்போ உண்மையான தகவல் எங்க போச்சு?
அது கிட்டத்தட்ட காணாம போயிடுது.
சரி, அமெரிக்கா இவ்வளவு அழுத்தமா ஒரு வெற்றி கதையை சொல்லும்போது ஈரான் தரப்பு என்ன செஞ்சது? அவங்க வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அமெரிக்காவோட ஃபாக்ஸ் நியூஸ்க்கே ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு.
ஆமா, அதுல அந்த குற்றச்சாட்டுகளை மொத்தமா மறுத்திருக்காரு.
என்ன சொல்லிருக்காரு?
ரொம்ப திட்டவட்டமா, போராட்டங்கள் சம்பந்தமா தூக்குல போடுற திட்டம் எதுவும் எங்ககிட்ட இல்ல, அப்படி ஒரு தண்டனையை நிறைவேத்துற எண்ணத்துக்கே இடம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
அதாவது அமெரிக்கா சொல்றது முற்றிலும் முற்றிலும் ஒரு கற்பனை கதைன்னு சொல்றாங்க.
ஆமா, நடக்காத ஒன்ன நிறுத்தினதா அவங்க பெருமை பேசுறாங்கங்கிறது தான் ஈரானோட வாதம்.
இதுதான் நீங்க ஆரம்பத்துல சொன்ன அந்த முகத்தை காப்பாற்றும் உத்தி இல்லையா?
அதேதான். இத நம்ம ஈரானோட பார்வையிலிருந்து பார்க்கணும். ஒருவேளை உண்மையிலேயே 800 பேருக்கு மரண தண்டனை திட்டம் இருந்து அத அமெரிக்கா மிரட்டினதுக்கு பயந்து அவங்க கைவிட்டாங்கன்னு வச்சுப்போம்.
அது அவங்க வெளியில ஒத்துக்கிட்டா என்ன ஆகும்? அது ஈரானிய அரசோட பலவீனமா பார்க்கப்படும். அமெரிக்கா கிட்ட மண்டியிட்டதா உலகளவுலயும் சரி ஒரு கெட்ட பேர் வரும்.
ஆமா, அவங்க இறையாண்மைக்கு அது ஒரு பெரிய அடியா இருக்கும்.
அதனால அப்படி ஒரு திட்டமே இல்லைன்னு மறுக்கிறது தான் அவங்க கௌரவத்தை காப்பாத்திக்க ஒரே வழி.
ஆனா இது ஒரு பெரிய ரிஸ்க் மாதிரி தெரியலையா? ஒருவேளை அமெரிக்கா கிட்ட அந்த திட்டத்துக்கான உறுதியான ஆதாரம் ஏதாவது இருந்தா?
நல்ல கேள்வி. இது ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க், அதாவது கணக்கிடப்பட்ட ஒரு இடர்.
எப்படி?
அமெரிக்கா கிட்ட உளவுத்துறை மூலமா கிடைச்ச தகவல்கள் இருக்கலாம். ஆனா அந்த ஆதாரங்களை அவங்க வெளியிட்டா அவங்களோட உளவுத்துறை ரகசியங்கள் எல்லாம் வெளிப்பட்டுடும்.
ஓ, சோர்ஸ காட்டி கொடுக்க முடியாதா?
ஆமா, அதனால அமெரிக்காவால அதை செய்ய முடியாதுன்னு ஈரான் நம்புது. கடைசியில இது ஆதாரம் இல்லாத அவர் சொன்னார் இவர் சொன்னார்ங்கிற மாதிரி ஒரு வார்த்தை மோதலா மாறிடும்.
அப்போ ரெண்டு பேருமே அவங்கவங்க மக்களுக்கு வசதியான கதையை சொல்லலாம்.
சரியா சொன்னீங்க. அப்போ ரெண்டு நாடுகளுமே தங்களோட உள்நாட்டு அரசியலுக்காக இந்த சம்பவத்தை பயன்படுத்திக்கிறாங்க.
அமெரிக்காவை பொறுத்தவரை அதிபர் ட்ரம்ப் ஒரு வலிமையான தலைவர், உயிர்களை காப்பாத்தினவர்னு ஒரு பிம்பம் உருவாகுது.
ஆமா, அதே சமயம் ஈரானை பொறுத்தவரை நாங்க அமெரிக்கா அழுத்தத்துக்கெல்லாம் பணிய மாட்டோம்னு ஒரு சுவாபிமானி அரசுங்கிற பிம்பத்தை காப்பாத்திக்குது.
ரெண்டுமே அவங்கவங்க ஆடியன்ஸுக்காக நடத்தப்படுற நாடகங்கள்.
ஆனா இந்த அரசியல் நாடகங்களுக்கு நடுவுல நாம மறக்கவே கூடாத ஒரு நிஜம் இருக்கு.
களத்துல சிந்தப்படுற ரத்தம்.
அதேதான்.
நாம் ஆரம்பத்துல சொன்ன அந்த 2600க்கும் அதிகமான மரணங்கள், இந்த 800 மரண தண்டனைகள் பத்தின விவாதத்துல ஏற்கனவே கொல்லப்பட்ட ஆயிரக்கணக்கான உயிர்களோட கதை மறைஞ்சிடக்கூடாது.
அதுதான் இந்த விவகாரத்தோட மிகப்பெரிய சோகம். சர்வதேச மீடியாவோட கவனமெல்லாம் இந்த 800 தண்டனைகள், அமெரிக்கா ஈரான் மோதல்னு இருக்கும்போது உண்மையில அங்க நடக்கிற மனித உரிமை மீறல்கள் பத்தின கவனம் சிதறி போயிடும்.
ஒரு பரபரப்பான செய்தி இன்னொரு கொடூரமான உண்மையை மறைக்க வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா.
ஆக இன்னைக்கு நாம அலசின இந்த தகவல்கள் படி ஒரு பக்கம் அமெரிக்கா தங்களோட அழுத்தத்தால 800 உயிர்களை காப்பாத்துனதா சொல்லுது.
மறுபக்கம் ஈரான் அப்படி ஒரு திட்டமே எங்க கிட்ட இல்ல, இது அமெரிக்காவோட கட்டுக்கதைன்னு சொல்லுது.
இர்ஃபான் சுல்தானியோட வழக்கு, பொருளாதார தடைகள், ரெண்டு தரப்பு அறிக்கைகள் இதெல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இது உண்மையை பத்தின விவாதமாவே தெரியல.
பின்ன
உண்மையோட உரிமையாளர் யாருங்கிறத பத்தின ஒரு அதிகார போட்டியா தான் தெரியுது.
ஒரு செய்தி உண்மையா இல்லையாங்கிறத விட அந்த செய்தி என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது, யாருடைய நோக்கத்தை நிறைவேற்றுதுங்கிறது தான் இங்க முக்கியமா பார்க்கப்படுது நாம ஒரு செய்தியை பார்க்கும்போது.
இந்த தகவல் ஏன் இந்த நேரத்துல சொல்லப்படுது, இது மூலமா யாருக்கு என்ன லாபம்னு யோசிக்கணும்.
மிகச் சரியா சொன்னீங்க, அது ரொம்ப அவசியம்.
அருமை. இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஒரு அரசாங்கம் வெளிநாட்டு அழுத்தத்தினால ஒரு முக்கியமான முடிவை மாத்தனா அதை எப்பவாவது வெளிப்படையா ஒப்புக்குமா, இல்ல தன் கௌரவத்தை காப்பாத்திக்க வேற ஒரு காரணத்தை கண்டுபிடிக்குமா?
நல்ல கேள்வி.
உண்மையான வெற்றிங்கிறது உயிர்களை காப்பாத்துறதா இல்ல அந்த பெருமையை தனதாக்கி கொள்றதா? இந்த ரெண்டுல எது முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க? சிந்திச்சு பாருங்க.